ஒரிஜினலாக அவர் 1.5 வருஷமாக அந்த கபடியை பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. அதை பார்க்குறப்ப அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு, இந்த படத்தை பார்க்குறப்ப தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வந்திருக்காரு, அந்த படத்துக்காக உசுரை கொடுத்துருக்காருன்னு தெரியுது. அதனால் கண்டிப்பாக நம்பி வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக வாங்க.
ஆனால் தென் மாவட்டத்தில் எப்படி நடக்குது, அங்கே உள்ள வாழ்வாதாரம் எப்படி இருந்தது போணுச்சு, அதில் பற்றி நல்லா இருக்குது சரிங்களா. நம்ம இங்கே நடக்கிறதுக்கும் அங்கே நடக்க, இங்கே வடத்தில் நடக்கிறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் நல்லா இருக்குது சரிங்களா. பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து கமர்ஷியலாக படம் எடுத்துகிட்டு இருக்கக்குள்ள ரெண்டு பேர் மட்டும் வாழ்வியலாக வந்து படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது யாருமே ரசிக்க மாட்றாங்க. ஆனால் அந்த மாரி படம் எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இவ்வளோ பெரிய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ரெண்டு பேரும் வாழ்வியலை வச்சு எல்லாரையும் ரசிக்க வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப பெரிய கஷ்டம் தான். ஆனால் இந்த படத்துக்கு கூட்டம் வரல தான் இருந்தாலும் இந்த படத்தை வந்து எல்லாருமே பார்த்தே ஆகணும். ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வியல் இன்னமும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு கரெக்டாக சொல்கிறாரு. இன்னமும் தென் மாவட்டங்களில் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது, இன்னமும் நாங்கள் இவ்வளோ தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அவ்வளோ சுலபமாக சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு கலையாக வச்சு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை பார்த்தாகணும். முக்கியமாக கபடி பிளேயர்ஸ் எல்லாருமே இந்த படத்தை பார்த்தே ஆகணும்ண்ணா. ஏன்னா அவங்க எவ்வளோ வலி இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாத்தையும் இவர் சொல்கிறாருண்ணா. அதுக்காகவே வந்து பார்க்கலாண்ணா படத்தை.
படம் நானும் தென் மாவட்டம் தாண்ணா. எனக்கும் அங்கே உள்ள கஷ்டம் எல்லாமே தெரியும். அது அப்படியே எங்கள் ஊரில் நடக்கிறத அப்படியே எடுத்து சொல்கிறாங்கண்ணா. அது எனக்கு பார்க்கையில கூஸ் பம்ப்ஸாகவும் இருக்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியலண்ணா. எனக்கு சில சீன்லாம் அழுக வருது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்பா சென்டிமெண்ட் சீனு எல்லாமே தரமாக இருக்குண்ணா. படம் எல்லாருமே கண்டிப்பாக போகணும். கூட்டம் இல்லை ஏன்னு தெரில. எல்லா பெரிய பெரிய ஸ்டார் படம்லாம் கண்டென்ட்டே இல்லாமல் இருக்குது. அதுக்கெல்லாம் வரீங்க. கண்டிப்பாக இந்த கண்டென்ட்டோட உள்ள படத்துக்கு எல்லாரும் கண்டிப்பாக வரணும். வந்து எல்லாரும் பாருங்கள். அப்போ தான் என்ன நடக்குது எல்லாமே தெரியும். உண்மையை சொல்லியிருக்காங்கண்ணா, போட்டு உடச்சிருக்காங்கண்ணா. நடக்கிறதாண்ணா. இதை கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாண்ணா.
எல்லாருக்குமான படமா இருக்குமா?
எல்லாருக்குமான படம்ண்ணா. இதில் வந்து அந்த கேஸ்ட்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது, அப்படிலாம் கிடையாது. மேல் சாதி கீழ் சாதி யாராக இருந்தாலும் இந்த படம் வந்து பார்க்கலாம். எல்லாரும் வந்து பாருங்கள். எல்லாத்தையுமே ஈக்குவலைஸ் பண்ணி தானே காட்டுறாங்க. நடுத்தரமான படம், எல்லாருமே பார்க்கலாண்ணா. கண்டிப்பாக பார்க்கலாண்ணா. சூப்பர் படம்ண்ணா.
படம் சூப்பராக இருந்துச்சுன்னா, தலைவன் படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. Mari Selvaraj செம்மையாக எடுத்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு தலைவன் படம் செம்மையாக இருக்கு. அவங்க அப்பா படம் வீரதீரசுரன் அதோட சூப்பராக இருந்துச்சு. இப்போ அதோட கபடி வந்து தலைவன் வந்து டுக்கி ஜம்ப்பு எல்லாம் வைக்கிறான். சரியாக இருக்குது படம். வந்து பாருங்கள், பார்த்துட்டே சொல்லுங்கள். நல்லா இருக்கு படம், அவ்வளோதான்.
நடிப்பு எப்படி பாருங்க? அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, நடிப்புலாம் அருமையா இருக்கு.
நடிப்புலாம் அருமையாக இருந்துச்சு. பையன் வந்து செம்மையாக அவங்க.
நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது போகிறது அருமையாக எடுத்திருக்காங்க. அதுவும் தென் மாவட்டத்தில் நடக்குதுல்ல, சூழல் நடக்குதுல்ல, அது அருமையாக அருமையாக எடுத்திருக்காங்க. இங்கே நடக்கிறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும். ஏன்னா அங்கே வாழ்ந்தது அவர் கரெக்ட் ஆனால் என்ன சொல்கிறது, நடந்தது அவர் எடுத்திருக்காரு சரிங்களா. மற்ற யாருக்கும் எடுக்க இப்போ சூழலில் யாருமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் எடுத்திருக்காரு சரிங்களா. அது எல்லாரும் வந்து பாருங்க சரிங்களா. அங்கே என்ன நடந்திருக்கோ அது அப்படியே எடுத்திருக்காரு. என்ன கொஞ்சம் பேர் கீரு மாற்றிருக்காரு. ஆனால் அங்கே நடந்திருக்க எல்லாமே உண்மை.
இது ஒரு சமூகத்துக்கு சார்ந்த படமா எல்லாருக்குமான படம்?
ஆனால் அங்கே நடந்தது எல்லாம் எல்லா சமூகம் சார்ந்தது தான் சரிங்களா. எல்லாரும் இப்போ படிச்சிருக்கீங்க போயிருக்கீங்க, ஆனால் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியணுமில்ல, எல்லாருக்கும் தெரியணுமில்ல. அதை அழகாக உங்களுக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லாரும் பாருங்கள் என்ன நடந்ததுக்கோ, என்ன மனித வாழ்க்கையில் இவ்வளோ நடந்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள்.
படம் சூப்பராக இருக்குது.
படம் அருமையாக இருக்குங்க.
Chidambaram நகர விக்ரம் ரசிகர் மன்ற தலைவர் நான். Chidambaram விக்ரம் ரசிகர் மன்ற தலைவர், Thuruv Vikram ரசிகர் மன்ற தலைவர் நான் தான். படம் அருமையாக இருக்குது. தேட்டருக்கு வந்து எல்லாம் படத்தை பார்த்து சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. ரொம்ப நன்றி.
தீபாவளிக்கு ஒரு அருமையான விழாவாக இருக்கும். சூப்பராக இருக்கு. ஒரு கபடி பிளேயரு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. அது வந்து நல்ல மாதிரியாக கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
டைரக்ஷன்லாம் Mari Selvaraj பற்றி கேட்க வேணும், அதெல்லாம் வந்து அருமையாக இருக்காப்புல, அதனால் பிரச்சனையே இல்லை.
வணக்கம் சார். அருமையாக பண்ணிருக்காங்க. அதாவது கீழே உள்ளவங்களும் மேலே வரணும் அப்படிங்கிறத Mari Selvaraj கொண்டு வந்திருக்காப்புல. அதை அதாவது நடிப்புக்காகவே பிறந்த ஒரு விக்ரமுடைய மகன் நடிப்பை வெளிப்படையாக இல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக வெறித்தனமாக கொண்டு போயிருக்காங்க. நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறாரு Mari Selvaraj. இந்த மாதிரி கதையை பண்ணுற ரொம்ப தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நன்றி. மற்ற கீழே உள்ளவங்களுக்கு மேலே வரணுன்ற ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காப்புல. சந்தோஷம்.
Pariyerum perumal படம் அந்த கான்செப்ட்ல இருக்கு அந்த படம்.
இல்லை, Pariyerum perumal வேறு. அது வந்து அதாவது சும்மா ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிக்கப்பட்ட மக்கள்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுனாங்க. இது கபடிக்காகவே ஒரு மேட்ச்சு. கபடி மேலே ஒரு அதாவது நேஷ்னல் பிளேயர் ஒருத்தர் கபடி மேலே உள்ள ஒரு விருப்பத்தால் பண்ணுறாரு. அருமையாக பண்ணியிருக்காங்க. சந்தோஷம், சூப்பர்.